கிருத்திகா மேம், தொழில் முனைவராக இருக்கிறீங்க.
சொல்லுங்க
இப்போ திமுக ஆட்சியில் உங்களுக்கு ஏற்பட்ட சங்கடங்கள் என்ன?
சார். சங்கடங்கள் அப்படின்னா தொழில்துறையை வந்து நாங்க வந்து அப்படியே ஒரு பெரிய லெட் டவுனா இருக்குது எங்களுக்கு. ஏன்னா முதல்ல வந்து எங்களால எந்த இஷ்யூ ஆனாலும் போய் எடுத்து சொல்ல முடியும் எங்க பிரச்சனைகளை. இன்னைக்கு வந்து எங்க பிரச்சனைகளை கேட்ப ஆள் இல்லை, அதிகாரிகள் சரியா ரெஸ்பாண்ட் பண்றது இல்ல. நம்ம இவ்ளோ ப்ராப்ளம் இருக்குன்னு எடுத்து சொன்னாலும் அமைச்சர்களோ இல்ல வேற எந்த பெரிய அதிகாரிகளோ வந்து அதுக்கு உண்டான ஃபீட்பேக் வந்து தர்றதில்ல, எந்த சேஞ்சஸும் கொண்டு வர்றதில்ல. இப்போ ஒரு அரசு இருக்குதுன்னா மக்களுக்கு எந்த இடத்துல பெயின் பாயிண்ட் அது எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிற அக்கறையோட மக்கள் பீப்புள் ஃப்ரெண்ட்லியா இருக்கிற கவர்மெண்ட் தான் மக்களுக்கு வேணும். அப்படிங்கும்போது நாங்க தொழில்துறைக்கு வந்து எங்களுக்கு நிறைய சிரமங்கள் இருக்குதுங்க. எங்களுக்கு வந்து மார்க்கெட்டு பொதுவாகவே மார்க்கெட்டே டவுனு, உற்பத்தி down, orders down, demand supply problem எல்லாமே இருக்கும் பட்சத்துல இவங்க வந்து மேலும் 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 எங்களுக்கு வந்து சுமைகள் தான் அதிகமாயிட்டு இருக்கு. எப்படின்னா இந்த இபி ப்ராப்ளம் எடுத்துக்கோங்க. 2021 ஆண்டோட ஒப்பிடுகையில உயர் அழுத்த மின் இணைப்புக்கான மின் கட்டணம் வந்து 18% வந்து ஏறி இருக்கு. இப்ப டிமாண்ட் சார்ஜஸ் அப்படிங்கிறாங்க, அதாவது தேவை கட்டணம், அது எவ்வளவு ஏறி இருக்கு தெரியுங்களா? 73.71% ஏறி இருக்கு. தாழ்வழுத்த மின் இணைப்புக்கு யூனிட் கட்டணம் வந்து 30 ஏறி இருக்கு. நிலை கட்டணம் வந்து 471% ஏறி இருக்கு, அதிகமா இருக்கு. இதை எப்படிங்க சார் தாங்கிறது? இது இப்ப உயரழுத்த மின் இணைப்புக்கான டிமாண்ட் சார்ஜ் வந்து கிலோவாட்டுக்கு 350 தான் இருந்தது ஃபர்ஸ்ட். ஆனா தற்போது வந்து அது 608 ஆயிருக்கு. இதன்படி ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னோம்னா 500 கிலோவாட் ஒரு தொழிற்சாலை வாங்கி இருக்குன்னா ஆலை வந்து இயங்கினாலும் இயங்காவிட்டாலும் மாதத்துக்கு வந்து 3,04,000 ரூபாய் செலுத்தணும். இதுவே 2021ல 1.70, அதாவது 1.75 லட்சமா மட்டும்தான் இருந்தது. இன்னைக்கு அது வந்து 3,04,000 மாறி இருக்கு. எவ்வளவு சுமைங்கிறது இது ஒரு சின்ன உதாரணத்திலேயே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு சுமைங்கிறது. அதே போல 112 கிலோவாட் வரையிலான தாழ்வழுத்த மின் இணைப்புக்கு வந்து மின் கட்டணம் இணைப்பு அல்லாமல் நிலை கட்டணமாக மட்டுமே வந்து 18,480 ரூபாய் செலுத்தணும். 2020 அது வரைக்கும் 21 3,920 மட்டும்தான் இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போகலாம். இதுல வந்து தொழில்துறைக்கு எங்களுக்கு என்ன ஆதரவா இருக்கு? இவங்க வந்து வளர்ச்சி, 1 ட்ரில்லியன் எக்கானமி வளர்ச்சி அப்படிங்கறது எல்லாமே வந்து ஒரு சில சாராருக்கு தான் போகுதே வழியா இன்க்ளூசிவ் குரோத் கிடையாதுங்க. இங்க வந்து எல்லாருமே வளர்ந்துட்டோம் அப்படிங்கிறது இல்ல. எல்லாருமே மனசு ரொம்ப நொந்து.
தொழில்துறையில கை வச்சா நீங்க வேலை வாய்ப்புக்கு எப்படி ஒவ்வொரு இன்னைக்கு 90% 95% வந்து மைக்ரோ ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ் தான் வந்து வேலை வாய்ப்பு கொடுக்குறவங்க. கார்பரேட்டை மட்டும் இல்லைங்க. இவங்க வந்து கார்பரேட்ல இவ்வளவு வளர்ச்சி அவ்வளவு வளர்ச்சின்னா இங்க கீழே அடிமட்டத்துல வளர்ந்தாதான் உங்களுக்கு வேலை வாய்ப்பு பாதிக்காம இருக்கும். அதுக்கு ஒரு ஃப்ரீயாவே விடுறது இல்ல. இப்ப சேல்ஸ் டாக்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா
இல்லை மேடம், இப்போ இவ்வளோ குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, இதை தான் வந்து கோயம்புத்தூர்ல எதிர்கட்சி சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் வந்து பேசினாரு. இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட போய் சென்றடையும்னு சொல்லி பயந்து தான் இப்போ திமுக வந்து குரல்கள் எழுப்பிக்கிட்டு இருக்காங்களோ?
சார், நாங்க குரல் எழுப்புது, எங்க குரல் யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்களே. எத்தனை தடவை சந்திச்சாச்சு, எத்தனை மனுக்கள் அனுப்பிச்சாச்சு, அப்பெல்லாம் எதுவுமே ரெஸ்பாண்ட் பண்ணாம எதுவுமே குறைக்காம நீங்க வந்து ஒரு 2 நாளைக்கு எல்லாம் மீடியா அது வந்து எந்த சேஞ்சஸும் வர பல மாதங்களா சொல்லிட்டு இருக்கிறோம். 8 அடுக்க போராட்டம் பண்ணோம். எங்க எந்த காலத்துக்கு நம்ம இப்படி போராட்டம் பண்ணிருக்கிறோம் சொல்லுங்க? மின் கட்டணத்துக்கு மட்டும் 8 அடுக்கு போராட்டம்,
வெட்டுக்கட்ட போராட்டமா?
அடையாள உண்ணாவிரதம் இருக்கிறது, இந்த மாதிரி 8 அடுக்க.
கிருத்திகா மேடம், உங்களோட வாய்ஸ் சரியாக கேட்கல, தொழில்நுட்ப கோளாறுன்னு நினைக்கிறேன். ஒரு விளம்பர இடைவெளிக்கு போய் பேசலாம். நேர்களை விளம்பர இடைவெளிக்கு பிறகு urimai kural தொடரும்.
ம். ஆ, என்ன காங்கிரஸ்கார்?
காங்கிரஸ பிஜேபி எங்கேயும் ஆதரிச்சாலும் காங்கிரஸ்காரங்க மாதிரி இருக்கு.
இல்லை, அது இல்லை, அது எது காங்கிரஸ்காரன்னு சொல்றீங்க?
அவங்க மாநில அந்த காங்கிரஸ் பேரை மாத்துங்க.
கிருத்திகா மேம், உங்கள் ஆடியோ கட் ஆயிடுச்சு, கேட்குதா நான் பேசுறது உங்களுக்கு? ஆடியோ செக் பண்ணுங்க.
தமிழ் மாநில காங்கிரஸ் காங்கிரஸ் பேர்
காங்கிரஸ் குறை சொல், காங்கிரஸ் குறை சொல்றேன் காங்கிரஸ்.
நல்லா கேக்குது சார், எனக்கு நல்லா கேக்குது.
நடுவில் கட் ஆயிடுச்சு லைவ்ல, இதில் சாரி ரெக்கார்டில்.
செல்வ பெருந்தகை எவ்வளோ பாராட்டு இருக்கு ஆட்சி, அவர் கான்ட்ராக்ட் கொடுத்துட்டாங்க.
எப்படிண்ணே,
இல்லை சார், அந்த ஆள் சவுக்கு சங்கர் என்ன
செல்வ பெருந்தகை பண்ண அநியாயம் இருக்குல்ல,
எப்படி செகண்ட் ரவுண்டா?
பண்ணிட்டான்?
ரொம்ப அக்கிரமங்க.
ம்,
நீ அதான் கோர்ட்டு ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க, போய் மன்னிப்பு கேட்டு வாடா அப்படின்றாங்க.
நான் அவங்க அம்மா கிட்ட.
இன்றைய urimai kural நிகழ்ச்சியில் எதிர்க்கட்சி தலைவர் சுற்றுப்பயணத்தால் மாறும் தேர்தல் களம், கோவை விழுப்புரத்தில் கூடிய கூட்டத்தை பார்த்து பதற்றத்தில் திமுக, அரசியல் களத்தை தன் பேச்சால் ஈர்த்து விட்டாரா எடப்பாடியார் என்ற கேள்விக்கு தான் விடை தேடிட்டு இருக்கோம். கிருத்திகா மேம், கிட்டத்தட்ட 8 கட்டமாக நீங்கள் வந்து போராட்டம் நடத்தணும் இந்த மின் கட்டணத்துக்காக அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
சொல்லுங்க சார், கேக்குதுங்களா?
அதுக்கான தீர்வு என்ன எட்டப்பட்டுச்சு?
ஆமாங்க
உங்களுக்கு என்ன வந்து உங்களுக்கு வந்து தீர்வு கொடுத்தாங்க?
இல்ல, அதுதான் தீர்வே எங்களுக்கு எட்ட இன்னும் நாங்க அந்த கோரிக்கைகளை அதே மாதிரி வச்சுட்டே தான் இருக்கோம். ஆனா ஒன்னும் தீர்வு கிடைக்கல எங்களுக்கு. ரொம்ப கஷ்டத்துல இருக்கு எல்லாமே. சிறு குறு தொழில் வந்து ரொம்ப நலிவடைஞ்சிட்டு இருக்கு. இத வந்து பல தடவை சொல்லியும் எங்களுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் இல்ல. அது போக இப்ப வந்து இந்த சேல்ஸ் டாக்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய ப்ரெஷர் கொடுக்குறாங்க.
இல்லை, இதெல்லாம் நீங்கள் தொழில்துறை அமைச்சர்கிட்ட கொண்டு போனீங்களா?
நிறைய எல்லா அமைச்சர்கள்ட்டையும் கொண்டு போயாச்சுங்க. இப்போ நாங்க எங்க மேல சுமத்துற சுமைக்கு நீங்க அந்த பக்கம் வந்து இபிஓ இல்ல வந்து அந்த டிபார்ட்மெண்ட் டான்ஜெட்கோ இல்ல ஒழுங்குமுறை ஆணையம் சொல்லி ஒண்ணு வச்சிருக்காங்களே இபி டிபார்ட்மெண்ட்ல, அவங்களோ என்ன வந்து நீங்க கம்மி பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு வெள்ளை அறிக்கை அவங்க கொடுக்கணும் இல்லைங்களா? அவங்க பண்ற தப்புக்கெல்லாம் நம்ம மக்கள் துறை மேலதான் சுமத்திட்டு இருக்கிறாங்களே ஒழிஞ்சு அவங்க வந்து ப்ராப்ளம வந்து சால்வ் பண்ற மாதிரி இல்ல. சோ அந்த நிர்வாக திறமை அப்படிங்கிறது வந்து ஒண்ணு இருக்கு. உங்க நிர்வாக திறமை இல்ல அப்படிங்கிற காரணத்தை வந்து அந்த லாஸ் எல்லாம் கொண்டு வந்து எங்க மேல போட்டு எங்க தொழிலை நசுக்கி இறுதியில வந்து கடைசியில என்ன ஆகும்? வேலை வாய்ப்பு போகும், பிரச்சனை ஆகும். தொழில்துறையை நசுக்குனா என்ன?
அப்ப திமுக அரசு வந்து நிர்வாக திறமையின்மையால் செயல்படுதுன்னு சொல்றீங்களா?
எல்லாமே இப்ப சொசைட்டிலேயே வந்து ஒரு ஆமாங்க, எங்களோட ப்ராப்ளம்ஸ் அட்ரஸ் பண்ணாத வரைக்கும் அப்படி. நீங்க தீர்வு கொடுக்கணுமா இல்லையா? நீங்க ஏத்திட்டு ஏன்னா 471% எல்லாம் எங்க தொழிற்சாலை இயங்குனாலும் இயங்கலைனாலும் எந்த மாநிலத்துல இந்த மாதிரி இருக்கு? அது இல்ல இல்லைங்க, நம்ம மாநிலத்துல தானே நம்ம வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு
தொழிற்சாலை இயங்கினாலும் இயங்கலனாலும் உங்களுக்கு வந்து மின்சார கட்டணம் கட்ட சொல்றாங்க.
அந்த நிலை கட்டணம் வந்து அவ்வளோ செலுத்தியே ஆகணும், அதுதான் ரூல். இல்லைன்னா அவங்க இபி லைன் கட் பண்ணிடுவாங்க. அப்போ இது வந்து இவ்வளவு வைடா வச்சு இவ்வளவு ஹையா வச்சா எந்த தொழிற்சாலை ஏற்கனவே தொழில் நசிஞ்சிட்டு வருது, இதுல வந்து இப்படி போட்டு சுமைகளை சுமத்துனா எப்படி தொழிற்சாலைகள் இயங்கும்? ரெண்டாவது சேல்ஸ் டாக்ஸ் எடுத்தீங்கன்னா பழைய வருஷத்து, அதாவது ஒரு 2016 17 அந்த அதுக்கும் முந்தைய வருஷங்களுக்கு கூட 10 வருஷம் 15 வருஷம் ஆன கணக்குகளை வந்து எடுத்துட்டு நிறைய நோட்டீஸ் விட்டு ஒரு சின்ன சின்ன தவறுகள், அதாவது ஒரு ரொம்ப ஒரு நெக்லிஜிபிள் தவறுகளுக்கெல்லாம் வந்து ஃபைன் பெனல்டி போட்டு வசூல் பண்றாங்க. இது வந்து ரொம்ப மிகவுமே ஒரு எக்கச்சக்கமான நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க. எல்லாருமே இது வந்து உடனே பேங்க். சோ இந்த மாதிரி இப்ப குஜராத் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏதாவது ஒரு சொல்றாங்க, கவர்மெண்ட் வந்து என்ன சொல்றாங்க, தொழில்துறை வந்து ரொம்ப நசுக்காதீங்க, கை வைக்காதீங்க அப்படிங்கிறது மேல இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வருது.
கிருத்திகா மேடம், தொடர்ந்து பேசுவோம். கிருத்திகா மேடம், நான் தொடர்ந்து பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம் மேடம்.
ஆனா இங்க வந்து